முல்லைத்தீவு மாவட்டத்தை குறிவைத்து மகாவலி அபிவிருத்தி வலயம் பலாயிரக்கணக்கான நிலங்களை சுவீகரிக்கின்ற ஒரு செயற்பாட்டை முன்னகர்த்துகின்றது. அம்பாறை போன்ற மாவட்டங்களில் தமிழர்களுடைய நிலங்கள் அபகரிக்கின்ற செயற்பாடு மீண்டும் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்ற ஒரு செயற்பாடுகளை அங்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக சகல அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் ஒரு தனியார் கோட்டல் ஒன்றில் ஒன்று கூடி கலந்துரையாடி இருந்தார்கள். தமிழ் மக்களினுடைய நியாயமான அபிலாசைகளுக்கு அவற்றை பெற்றெடுப்பதற்கான வழிமுறைகள் போன்றவற்றிற்கு ஒற்றுமையாக இணையாமல் அவை சாத்தியமில்லை என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம்.
அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது எஸ்எஸ் தமிழ் தொலைக்காட்சி. எஸ்எஸ் தமிழ் தொலைக்காட்சியில் வார வாரம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற வழமை போலவே எங்களோடு தாயகத்திலிருந்து குகதாஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். இவர் செலவின் யாழ் மாவட்ட அமைப்பாளராகவும் அந்த வரலாற்று ஆசிரியராகவும் அது மட்டுமல்ல வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினராகவும் இருந்தவர். இன்னும் பல பொது சேவைகளை செய்து வருகின்றவராக சபா குகதாஸ் அவர்களை என்றும் சந்திக்கின்றோம். வணக்கம் சபா குகதாஸ்.
வணக்கம் தேவராஜன்.
வழமையாகவே நாங்கள் பேசிக்கொள்வது போலவே தற்கால நிலவரம் எப்படி உள்ளது, இந்த இடைக்காலத்தில் நடைபெற்ற தகவல்களை இணைத்துக் கொண்டு நாங்கள் அரசியல் ஆய்வுக்களத்தின் கேள்விகளுக்கும் பதில்களுக்கும் செல்வோம்.
ஸ்ரீலங்காவில் குறிப்பாக பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி கடந்த நாட்களில் பேசிய உரை பிரதானமாக குறிப்பிட்ட விடயம், நரகத்தில் வீழ்ந்த நாட்டை மீட்டெடுத்திருக்கிறேன் என்ற வகையில் அவருடைய அந்த பாராளுமன்ற ஒரு நீண்ட உரை அமைந்திருந்தது. அத்துடன் ஜனாதிபதி தேர்தல் குறிப்பாக செப்டம்பர் அக்டோபர் மாதங்களுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் அதற்கான திகதிகள் இடப்பட்டு நடத்துவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. அத்துடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் ஒரு பொது வேட்பாளராக களமிறங்க இருப்பதாக அறிவித்திருக்கிறார். கடந்த தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியில் பாராளுமன்ற உறுப்பினராக வந்து இடைப்பட்ட காலத்தில் அரசாங்கத்துடன் இணைந்து கொண்ட டயானா கமகே என்று கடந்த காலங்களில் மிக சுவாரஸ்யமாக பேசப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அவர் வெளிநாட்டு பிரஜா உரிமையை கொண்டிருந்தாலும் இங்கு வந்து தேர்தல் கேட்டு தேர்தலின் பிறகு மோசடியாக முறையில் பல பாஸ்போர்ட்டுகளை எடுத்திருப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு இப்பொழுது அவர் பாராளுமன்ற உறுப்புரிமை இழந்திருக்கிறார். அவருக்கு பதிலாக மீண்டும் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது தன்னுடைய பாராளுமன்ற உறுப்புரிமையை ராஜினாமா செய்து கொழும்பு மாநகர சபையினுடைய பிரதான வேட்பாளராக களமிறங்கிய முஜிபுர் ரகுமான் அவர்கள் மீண்டும் பாராளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கிறார். தமிழர் தாயகத்தை பொறுத்தவரையில் முல்லைத்தீவு மாவட்டத்தை குறிவைத்து மகாபலி அபிவிருத்தி வலயம் பலாயிரக்கணக்கான நிலங்களை சுவீகரிக்கின்ற ஒரு செயற்பாட்டை முன்னகர்த்துகின்றது. அதற்கு எதிராக முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து குறிக்கப்பட்ட மக்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்பாக தங்களுடைய போராட்டங்களை நடத்தி இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, திருகோணமலை மற்றும் அம்பாறை போன்ற மாவட்டங்களில் தமிழர்களுடைய நிலங்கள் அபகரிக்கின்ற செயற்பாடு மீண்டும் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்ற ஒரு செயற்பாடுகளை அங்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் கடந்த வாரம் இந்த தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக சகல அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் ஒரு தனியார் கோட்டல் ஒன்றில் ஒன்று கூடி கலந்துரையாடி இருந்தார்கள். அத்துடன் இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தில் என்றுமில்லாத வகையில், குறிப்பாக நான் நினைக்கிறேன் வடக்கு கிழக்கில் வெப்பம் மிக பாரிய அளவில் அதிகரித்திருப்பதால் மக்கள் பல சொல்லொணா துயரங்களுக்குள் உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். சிறுவர்கள், குழந்தைகள் மிக பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த வியக்குழுவினால் நிறைய சிறுவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வயது முதிர்ந்தவர்களும் வந்து பல்வேறு நோய் வாய்ப்புகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். கடந்த நாள் யாழ்ப்பாணத்தில் ஒருவர் இந்த வெப்ப அதிகரிப்பின் காரணமாக 46 வயதை உடைய ஆண் ஒருவர் இறந்திருக்கிறார். அதைவிட யாழ் போதனா வைத்தியசாலை தகவலின்படி இந்த வெப்ப அதிகரிப்பின் காரணமாக 5 பேர் யாழ் போதனா வைத்தியசாலையில் இறந்திருப்பதாக போதனா வைத்தியசாலை வைத்திய தரப்புகள் செய்திகளுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இப்படியான நிலவரம்தான் தமிழர் தாயகத்திலும் இலங்கையிலும் காணப்படுகிறது.
பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் பாராளுமன்றத்தில் புதிதாக அமைக்கப்படுகின்ற செயற்குழு என்று அல்லது அங்கு புதிதாக புதிது புதிதாக ஒவ்வொரு நடவடிக்கைக்காக குழுக்களை அமைப்பார்கள். தமிழர்களுக்கு அதை செய்ய போகுது, இது செய்ய போகுதுன்னு சொல்லி அதுவும் மிக அதிகமான ஒரு சூழ்நிலையை நாங்கள் பார்க்கின்றோம். அது காலகாலமாக நீங்களும் சரி நாங்களும் சரி புறம்பெரு நாடுகளில் பார்க்கின்றோம். என்னென்று சொன்னால், இந்த ஜெனீவா ஒரு அமர வெளிக்கிடுகின்ற போது ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பு செயற்படுகின்றது, தமிழர்களுக்கான தீர்வை வைக்கின்றது, அல்லது மக்களுக்கான தீர்வை வைக்கின்றது என்று கூறுகின்ற மீண்டும் ஒரு நாடகம் நடக்கின்றது. இதை பற்றி அங்கே என்ன பேசிக்கொள்ளும்?
நீங்கள் குறிப்பிட்டது போல ஜெனீவா மனித உரிமை பேரவையினுடைய தீர்மானங்களினால் இலங்கை அரசாங்கம் மறைமுகமாக பாரிய பின்னடைவுகளை சந்தித்துக் கொண்டிருந்தாலும் நேரடியாக அவர்கள் ஒருபோதும் அதனை ஒத்துக்கொள்வதில்லை. அது மாத்திரமல்ல, அவர்கள் அந்த பிரேரணைகளை நாங்கள் நிராகரிக்கிறோம், ஏற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் தற்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறான சூழ்நிலையில்தான் கடந்த நாட்களில் பாராளுமன்றத்தில் இந்த உள்ளக பொறிமுறை மூலம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்குவதான ஒரு நாடகம் ஒன்று மீண்டும் அரங்கேற்றப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் கடந்த காலங்களில் இந்த அரசாங்கம், அதாவது ரணில் விக்ரமசிங்க ஆட்சி பொறுப்பெடுத்த பிற்பாடு இந்த தென்னாப்பிரிக்காவின் உண்மை மற்றும் நல்லிணக்கத்துக்கான குழுவினுடைய அந்த செயற்பாடுகளை அவர்கள் பரிசீலிப்பதாகவும், அதன் அடிப்படையில் இலங்கையின் நடந்த போர்க்குற்றங்கள், அநியாயங்கள் போன்றவற்றுக்கான உண்மையை கண்டறிதல் மற்றும் நியாயம் வழங்குதல் என்ற அடிப்படையில் உள்ளக பொறிமுறையை கையாள்வதாக, அதன் மூலம்தான் அதனை நிரந்தரமாக செய்ய முடியும் என்ற வகையிலும் இந்த ஆட்சியாளர்கள் ஒரு நாடகம் ஒன்றை ஆரம்பித்திருக்கிறார்கள். இது உண்மையிலேயே இது ஒரு உலக நாடுகள் மத்தியில் இது எவ்வளவு தூரம் ஏற்றுக்கொள்ளப்படும் அல்லது இதை எவ்வளவு தூரம் மனித உரிமை அமைப்புகள் நம்பும் என்ற கேள்விகளுக்கு அப்பால் காலத்தை இழுத்தடிக்கின்ற ஒரு வேலையாகத்தான் இலங்கை அரசாங்கம் இதை கையாள முயற்சி. ஒவ்வொரு ஆட்சிக்கு வருகிற ஆட்சியாளர்களும் தங்களுடைய ஆட்சி காலத்தில் இருந்து எப்படி இந்த விடயத்தை பின்தள்ளி கொண்டு செல்ல முடியும் அல்லது புதிய புதிய கடந்த கால திரும்ப திரும்ப ஒரே விதமான மாற்றங்களை கொண்டு வந்து அந்த காலத்தை இழுத்தடிக்கிற செயற்பாடாகத்தான் இவர்கள் முன்னெடுக்கிறார்கள். இது ஏற்கனவே உள்ளக பொறிமுறை மூலம்தான் இதற்கான நியாயத்தை நீங்கள் கண்டுபிடியுங்கள் என்றும் முதலாவது மனித உரிமை பேரவையினுடைய தீர்மானம் அப்படித்தான் இவர்களுக்கு வழங்கப்பட்டது. அந்த காலப்பகுதியை அவர்கள் வீணடித்து விட்டு பின்னர் கலப்பு பொறிமுறை ரீதியான ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அது இலங்கை அரசாங்கத்தினுடைய அனுசரணையோடு கொண்டு வரப்பட்டது நல்லாட்சி அரசாங்க காலம். அதற்கும் கால நீடிப்புகளை எடுத்து அதை காலம் கடத்தி விட்டு பின்னர் மீண்டும், அதாவது இலங்கை அரசாங்கமே இந்த உள்ளக பொறிமுறை மூலம்தான் இதற்கான நியாயங்களை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற வகையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை தீர்மானம் கொண்டு வந்தது. அவை எல்லாவற்றையும் தூக்கி வீசிவிட்டு இவர்கள் தாங்கள் ஒரு குழுவை நியமிப்பதாக, உலக பொறிமுறை ரீதியாக நியாயம் வழங்குவோம் என்ற ஒரு குழுவை போடுவதான செயற்பாடுகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதும் அல்ல. இதை நம்புறதுக்கு யாரும் தயாராக இல்லை. பாதிக்கப்பட்ட மக்களை பொறுத்தவரையில் இன்றைக்கு நான் நினைக்கிறேன், நாங்கள் பேசுகிற இந்த யுத்தம் முடிந்த காலத்திலிருந்து 14 ஆண்டுகளாக, 15 ஆண்டுகளாகிவிட்டன. 14 ஆண்டுகளாக பாதிக்கப்பட்ட தரப்பு உள்நாட்டுக்குள் எங்களுக்கு நீதி இல்லை, சர்வதேச நீதி வேண்டும், இந்த விசாரணை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் தான் விசாரிக்கப்பட வேண்டும் என்ற வகையில் ஒரு மனதாக தாயகத்தில் இருக்கிற மக்களும் சரி, புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற அமைப்புகளும் சரி, ஒருமித்த ரீதியாக நான் நினைக்கிறேன் இப்பொழுது 6-7 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அந்த விடயத்தை ஐநா மனித உரிமை பேரவைக்கும் சர்வதேச அமைப்புகளுக்கும் கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறார். ஆகவே இது காலத்தை கடத்துகிற ஒரு நாடகமாகத்தான் இந்த ஆட்சியாளர்கள் முன்னகர்த்த பார்க்கிறார்கள். இதில் எந்த விதமான உண்மைகளும் இல்லை.
இந்த நிலையில் நாங்கள் பார்க்கின்ற போது, ஒருத்தரோடு பழகும் போது அவர் ஒரு முறை போய் சொல்லுகின்றார், இருமுறை போய் சொல்லுகின்றார், மூன்றாம் முறை போய் சொல்லுகின்றார் என்று சொல்லி பல முறை போய் சொல்லும் போது அவரை பற்றிய விடயங்களை நாங்கள் கற்றுக்கொள்ளுகின்றோம். அது போன்று இலங்கை அரசாங்கத்தின் இந்த 14 வருட பொய்களை மனித உரிமை அமைப்புகளோ இல்லாட்டிக்கு ஐக்கிய நாடுகளோ ஏற்றுக்கொள்ளுமா?
கடந்த மனித உரிமை பேரவையில் இருந்த ஆணையாளர்கள், அதாவது பதவி முடிந்து வெளியேறிய ஆணையாளர்கள் ஒவ்வொரு பேரும் அல் இளவரசர் அல் ஹுசைனிலிருந்து வந்த அடுத்தடுத்து வந்த, அதாவது நவநீதம் பிள்ளை அம்மையாராக இருக்கலாம், அடுத்தடுத்து வந்த ஒவ்வொரு மனித உரிமை பேரவை ஆணையாளர்களும் தங்களுடைய இறுதி தீர்மானமாக குறிப்பிட்ட விடயம், இவர்கள் இங்கு பொறுப்பு கூற மாட்டார்கள், இவர்களை இலங்கை அரசாங்கத்தை பாதிக்கப்பட்ட மக்களுக்கான பொறுப்பு கூறலை அவர்கள் கொடுப்பதற்கு இது அடுத்த கட்ட பொறிமுறைக்கு நகர்த்தப்பட வேண்டும். அது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கோ அல்லது சர்வதேச ரீதியான ஒரு விசாரணை பொறிமுறைகளுக்கோ கொண்டு போக வேண்டும் என்பதில் தான் அவர்கள் ஒவ்வொருவருடைய அறிக்கைகளும் அமைந்திருந்தன. ஆகவே மனித உரிமை பேரவை ஆணையாளர்கள் ஒவ்வொருவரும் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆகவே இதில் சர்வதேசம் அல்லது மனித உரிமை பேரவையை தீர்மானிக்கிற அல்லது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் முக்கியத்துவம் செலுத்துகின்ற நாடுகள் கரிசனை செலுத்த வேண்டும் பாதிக்கப்பட்ட மக்கள் மீது. எனினும் இவர்கள் ஸ்ரீலங்கா ஆட்சியாளர்களும் அரசாங்கமும் மனித உரிமை பேரவையில் பொறுப்பு கூறும் என்று யாரும் நம்ப தயாராக. அதே நேரம் மனித உரிமை பேரவை தீர்மானங்களை ஏற்றுக்கொள்ளாத தரப்பு எப்படி பொறுப்பு கூறும் என்ற கேள்வி அங்கு இருக்கு.
ஆகவே இவர்கள் காத்திரமாக இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்க வேண்டும் அல்லது பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு நியாயங்கள் மீள் நிகழாமை அல்லது அவர்களுக்கான ஒரு பரிகார நீதி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இது நிச்சயமாக ஒரு சர்வதேச நீதி பொறிமுறைக்குள் கொண்டு செல்லப்பட வேண்டும், சுயாதீன விசாரணை பொறிமுறைக்குள் கொண்டு செல்லப்பட வேண்டும். அது மிக பொருத்தமானது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் என்பதை பாதிக்கப்பட்ட மக்கள் மிக தெளிவாக பல தடவையாக தொடர்ச்சியாக சொல்லி வருகிறார். ஆகவே இந்த ICC என்று சொல்லப்படுகின்ற, அதாவது இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் தான் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அல்லது பாதிப்பை ஏற்படுத்தின தரப்புக்கான தண்டனையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக அமையும் என்று பாதிக்கப்பட்ட மக்கள் நம்புகிற போது சர்வதேசம் இனியும் பாதிக்கப்பட்ட மக்களை சோதிக்க, அவர்களுடைய வேதனைகளை தொடர்ந்தும் அவர்கள் வேதனைக்குள் இருப்பதை தவிர்த்து அவர்களுக்கான நியாயத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில் முன்வர வேண்டும் என்பதுதான் பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பிலான கோரிக்கையாக இருக்கிறது.
பொய்யர்கள் எவ்வளவு காலம் பூசணிக்காயை சோற்றில் புதைக்கப் போகின்றார்கள் என்று பார்ப்போம். பொய் பேசி பேசியே 14 வருடத்தை கடத்து விட்டார்கள். இன்னும் மீண்டும் ஒரு முறை அப்படியான ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது என்பது நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கின்றது. தமிழ் மக்கள் நிச்சயமாக இந்த பக்கத்தில் ஏமாற்றத்தை அடையாமலுக்கு அவர்கள் கண் விழித்திருப்பார்கள் என்பதுதான் உண்மையான விடயம் கூட. அடுத்ததாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது இப்பொழுது பொது வேட்பாளர். இந்த பொது வேட்பாளர் என்ற ரீதியில் முதல் அமர்வு நீங்கள் கூறியது போலவே நடைபெற்றிருக்கின்றது. அடுத்த அமர்வில் அன்னளவாக 20ஆம் தேதிக்குள் அதன் நிலைப்பாடு என்ன, யாரை நியமிப்பது என்பது பற்றிய தகவல் வரும் என்பது சிலரால் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் இந்த முதலாவதாக பொது வேட்பாளர்கள் இந்த இதிலே கஜேந்திரன் பொன்னம்பலகுமார் அல்லது பொன்னம்பலகுமார் அவர்கள் இணைந்து கொண்டார்களா? அவர்கள் இதில் ஏதாவது தங்களுடைய கருத்தை வந்து சொல்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருந்தது.
இந்த கலந்துரையாடலில் அவர்கள் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்காது. ஏனென்றால் அவர்களுக்கு அழைப்பு விடுத்தாலும் அவர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் தொடர்ச்சியாக அறிவித்துக் கொண்டிருப்பது இந்த ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க வேண்டும். அது மே தினத்தில் கூட அவர்கள் அந்த தங்களுடைய பிரகடனத்தில் அதை முக்கியத்துவமாக அதை இணைத்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் இந்த கடந்த இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற கூட்டத்தில் அவர்கள் சார்பில் யாருமே கலந்து கொள்ளவில்லை. அவர்கள் தேர்தலை, இந்த ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்பதில் தான் அவர்கள் தீவிரமாக இருக்கிறார்கள். அது எவ்வளவு தூரம் சாத்தியப்படும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்கிறோம்.
உண்மையாக நாங்கள் அதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஒரு விடயத்தில் எல்லோரும் இணைந்திருக்கின்ற ஒரு கூட்டத்தில் நான் மட்டும் இணைந்து கொள்ள மாட்டேன், நான் தனித்துவமாக தனித்து நிற்பேன் என்பது எவ்வளவு சாத்தியக்கூறாக போகின்றது இவர்களுடைய இந்த செயல்பாட்டு திட்டத்துக்கு அல்லது இவர்களுடைய இந்த அடுத்த வருகின்ற தேர்தல்களில் இவர்களை மக்கள் அங்கீகரிக்கும்.
அரசியல் கட்சி என்ற வகையில் அவர்கள் எடுக்கிற முடிவுகள் அது அவர்களுடைய அரசியல் கொள்கை சார்ந்ததாக அல்ல கட்சி சார்ந்ததாக இருக்கும். ஆனால் இன்னொரு பக்கம் நாங்கள் பார்க்கிற போது தமிழ் மக்களினுடைய நியாயமான பிரச்சனைகள் அல்லது நியாயமான அபிலாசைகளுக்கான ஒரு தீர்வு நோக்கிய பயணம் அல்லது அவற்றை பெற்றெடுப்பதற்கான வழிமுறைகள் போன்றவற்றிற்கு நாங்கள் ஒற்றுமையாக இணையாமல் அவை சாத்தியமில்லை என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். ஆகவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை பொறுத்தவரையில் அவர் ஒரு கடும் போக்குவாதியாக ஒவ்வொரு செயற்பாடுகளையும் அவர் காட்ட முனைகிறார். அது எதற்காக அல்லது யாருக்காக என்ற கேள்விதான் இங்கு இப்பொழுது எல்லோர் முன்னாலும் இருக்கிற ஒரு விடயம். அதாவது கடும்போக்கு என்பது ஒரு ஜனநாயக சூழலில் மிக பலமான சக்தியாக இருக்கிற போதுதான் அது ஓரளவுக்கு இன்னும் சாத்தியப்படும். நாங்கள் இலங்கை தீவில் ஜனநாயகத்துக்குள் மிக பலவீனமாக இருக்கிற ஒரு இனம். ஆனால் நாங்கள் சிறிய எண்ணிக்கையில் உள்ள ஒரு தேசிய இனம். அவ்வாறு சிறிய எண்ணிக்கையில் உள்ள ஒரு தேசிய இனமாக இருந்தால் நாங்கள் எங்களுக்குள் ஒன்றாக பலமாக இல்லாவிட்டால் அது இன்னும் ஒரு பலவீனமான ஒரு சூழ்நிலையைத்தான் அது உருவாக்கும். ஆகவே இந்த விடயத்தை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லையா, அல்லது அவர்கள் இந்த கடும்போக்கு சிந்தனை வாதம் என்பது அவர்கள் வேறொரு தரப்பினுடைய நிகழ்ச்சி நிரல் செயற்படுகிறார்களா என்ற சந்தேகங்கள் தான் இங்கு இப்பொழுது பலருக்கும் உருவாகி இருக்கிறது. ஆகவே என்னை பொறுத்தவரையில் இப்படியான பிரிவினைகள், இப்படியான கடும்போக்குகள் இந்த நாட்டில் மையம் கொண்டிருக்கிற பூகோள நாடுகளுக்கு வாய்ப்பாக அமையும். அந்த வாய்ப்பு ஸ்ரீலங்கா ஆட்சியாளருக்கு அதைவிட இரட்டி மடங்கு வாய்ப்பாக அமையும். ஏனென்றால் எங்களுக்குள் இருக்கிற பிரிவினையும் எங்களுக்குள் இருக்கிற கருத்து வேறுபாடும் அது எதிரிக்கு மிக சாதகமாக அமைந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு கொடுக்கிற அழுத்தம் கொடுக்கிற நாடுகளுக்கு அவர்கள் இலகுவாக சொல்லி செல்கிற ஒரு விடயம்தான் அது. அவர்கள் தரப்புக்குள் ஒரு ஒற்றுமை இல்லை, ஒருமித்த நிலப்பாட்டுக்குள் இன்னும் வரவில்லை. ஆகவே நாங்கள் அந்த முடிவுக்கு வருவது கடினம். நாங்கள் வர தயாராக இருந்தாலும் அவர்கள் ஒற்றுமையாக வரவில்லை என்கிற ஒரு நிலைப்பாட்டை சிங்கள பேரினவாத அரசாங்கமும் இந்த நாட்டில் மீது மையம் கொண்டிருக்கிற பூகோள நாடுகளின் வெளியுறவு ராஜதந்திரிகளும் இந்த அந்தந்த நாடுகளினுடைய தூதுவர்களும் தூதர் ஆலயங்களும் இலகுவாக சொல்லி கடந்து செல்கிற ஒரு விடயமாக மாறிவிட்டது. துரதிருஷ்டவசமாக யுத்தம் முடிந்த 15 ஆண்டுகளுக்குள்ளும் தமிழ் தேசியம் பேசுகிற அத்தனை கட்சிகளும் ஒரு நிலைப்பாட்டுக்குள் வராததன் காரணம்தான் இப்படி வெளிநாடுகளும் அரச தரப்புகளும் எங்களை உதாசீனம் செய்வதற்கு காரணமாக இருக்கு. இதற்கான ஒரு முடிவு தமிழர் தரப்பின் ஒரு ஒற்றுமை நிலைப்பாட்டின் பின்னர் தான் அந்த நாடுகளுக்கான ஒரு நெருக்கடிகளை உருவாக்கும். அந்த நெருக்கடிகளை நான் நினைக்கிறேன் இன்னும் தமிழர் தரப்பு உருவாக்கவில்லை. தமிழ் தேசியம் பேசுகிற கட்சிகள் அத்தனையும் ஒன்றிணைந்தால் இந்த அரசாங்கத்துக்கும் இந்த இலங்கை தீவின் மீது மையம் கொண்டிருக்கிற பூகோள நாடுகளுக்கும் ஒரு பாரிய நெருக்கடியாக அது அமையும். அந்த நெருக்கடி மூலம் ஒரு குறைந்தபட்சம் எங்களுக்கான ஒரு தீர்வையாவது பெற்று நாங்கள் அதன் மூலமாக நிரந்தர தீர்வை அடைவதற்கான வாய்ப்பை நாங்கள் எட்ட முடியும். ஆனால் இது கஜேந்திரகுமார் போன்றோருடைய செயற்பாடுகளினால் அது துரதிருஷ்டவசமாக பின்னடைவையே தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கிறது.
காலத்துக்கு ஏற்ற மாற்றம் வேண்டும். அந்த காலத்துக்கு ஏற்ற மாற்றங்கள் வராத போது எதையும் மனிதன் வாழ்வில் சாதிக்க முடியாது. அது போன்றுதான் அரசியலும். அந்த அரசியல் சூழ்நிலை கூட நாங்கள் முன்பு பேசிக் கொண்டது போல பல அரசியல் ஆய்வுக்களங்களிலே இவர்களுக்கான உதவிகளை வழங்குபவர்கள், நிதி பங்களிப்பை வழங்குபவர்கள் நிச்சயமாகவே இவர்களுக்கான ஒரு தூண்டுதலை ஏற்படுத்த வேண்டும். மற்றவர்களுடன் சென்று பேசுங்கள், பேசி நீங்கள் அதை கதைத்து ஒன்றாக கூடியிருந்து ஒரு முடிவுக்கு அவர்களோடு பகிர்ந்து கொண்டு பேசுங்கள் என்று சொல்கின்ற ஒரு நிலைப்பாடு உண்மையிலே இவர்களுக்கு நிதி வழங்குவதாக இருக்கின்ற புலம்பெயர் நாடுகளில், அதை நேரடியாக நாங்கள் கூறுவதாக இருந்தால் புலம்பெயர் நாடுகளில் இருந்து கூட இதற்கான அந்த தகவல்களை அவர்கள் பரிமாறிக்கொள்ள முடியும் என்பதை கூறிக்கொண்டு, இப்பொழுது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்ற பல கட்டங்களிலே பல விடயங்கள் தமிழர்களுடைய ஒற்றுமை என்று வெளியிட்டு போட்டு, அதாவது முறிவடைந்து நிற்கின்ற பல விடயங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இந்த பொது வேட்பாளர் பற்றிய விடயத்தில் எவ்வண்ணமாக இருக்கின்றது? இப்பொழுது முதல் பேச்சுவார்த்தையை பார்க்கின்ற பொழுது ஒரு சுமூகமான நிலைப்பாட்டுக்கு வரும் போல் இருக்கின்றது. அங்கே என்ன மாதிரி கணித்துக் கொள்ளும்?
இந்த ஒன்று கூடல் என்பது ஒரு ஆரம்பகட்ட ஒன்று கூடலாக தான் அமைந்திருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் அதில் பிரதானமான கட்சிகள் ஒரு நிலைப்பாட்டுக்குள் இன்னும் பெறவில்லை என்பதை அன்றைய கலந்துரையாடல் தெளிவுபடுத்துகின்றது. அது மாத்திரமல்ல, இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் வடக்கு கிழக்கு தமிழ் தேசியம் பேசுகிற கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் ஒன்று சேர்வதற்கு அப்பால் இந்த பாரிய இந்த முன்னகர்வை எதிர்கொள்வதற்கு, வெற்றி கொள்வதற்கு ஒரு பாரிய நிதி ஒன்று தேவையாக இருக்கு. அதாவது சாதாரணமாக நாங்கள் இந்த இலக்கை வென்றுவிட முடியாது. ஒரு பாரிய பிரசாரம் ஒன்று முன்னெடுக்கப்பட வேணும். அந்த பிரசாரம் என்பது ஆளுங்கட்சி மற்றும் ஏனைய தரப்புகளினுடைய அதாவது பிரசார அலைகளுக்கு எதிராக எங்களுடைய வடக்கு கிழக்கு மக்கள் பெருமளவுக்கு அதை விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில் ஒரு பெரிய பிரசார மேடைகள் பட்டி தொட்டி எல்லாம் கிராமங்கள் தோறும் அதை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கு என்னை பொறுத்தவரையில் ஒரு பாரிய நிதி வளம் தேவை. அந்த நிதி வளம் எப்படி கிடைக்கப் போகிறது, அது எப்படி, யார் அதை ஒழுங்குபடுத்துவது என்ற கேள்விகள் எல்லாம் இருக்கிறது. ஆகவே ஒரு வேட்பாளர் ஒருங்கிணைப்புக்கு அப்பால் இப்படியான ஒரு பிரச்சனையும் அங்கு எழ இருக்கிறது. ஆகவே கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து ஒரு பொது வேட்பாளரை இறக்குவதாக தீர்மானத்துக்கு வந்தாலும் அந்த பரீட்சையை நாங்கள் சித்தி அடைவதற்கு, அந்த பரீட்சையில் நாங்கள் வெற்றி பெறுவதற்கு பாரிய அளவில் உழைக்க வேண்டி இருக்கிறது எல்லோரும். அந்த உழைப்புக்கு பாரிய நிதி தேவை. அதை எப்படி கண்டுபிடிக்க போகிறார்கள் என்ற கேள்வி இருக்கிறது. இன்னும் இந்த ஒரு பொது வேட்பாளரை, தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்காக எல்லா அதாவது சிவில் சமூகங்கள், அரசியல் கட்சிகளுக்கு இடையிலே ஒரு ஒருமித்த நிலைப்பாடு என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ரீதியாக இன்னும் வெளிப்படவில்லை. எதிர்வரும் நாட்களில் நடைபெறுகிற கூட்டங்களில் எப்படி முன்னேற்றங்கள் வரும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்கிறோம்.
இன்னொரு பக்கமாக பார்ப்போமாக இருந்தால் ஜனாதிபதி தேர்தல் நிச்சயமாக வரும் என்று தேர்தல் ஆணைக்குழுவினால் அறிக்கை ஒன்று விடப்பட்டுள்ளது. இதை குழம்புவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றதா அல்லது எவ்வண்ணம் அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது ஊடக பரப்பு?
கொரோனா வந்ததன் பிற்பாடு, இலங்கையின் பொருளாதாரம் பாரிய அளவில் வீழ்ந்ததன் பிற்பாடும், அந்த வீழ்ந்த பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்பதற்கு உதவி செய்த நாடுகளும் தரப்புகளும் இந்த ஆட்சியாளர்களுக்கு ஒரு நெருக்கடிகளை கொடுக்கிறார்கள். நீங்கள் எப்படியாவது ஒரு தேர்தலை வைத்து ஜனநாயக ரீதியான உங்களுடைய கட்டமைப்பை உறுதி செய்து கொள்ள வேண்டும், அப்பொழுதுதான் எங்களுக்கும் உங்களுக்கு ஆதரவு வழங்குவதற்கு இடையூறு இல்லாமல் இருக்கும் என்ற வகையில் வெளிநாட்டு சக்திகளினுடைய அழுத்தங்களும் இலங்கை அரசாங்கத்துக்கு இருக்கிறது. ஆகவே நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் இந்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதற்கான சூழ்நிலைகள் இருக்கிறன. அது செப்டம்பர் அக்டோபர் மாதத்துக்கு இடையில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள், அது அரசியலமைப்பு ரீதியாக அந்த காலத்தில் இவருடைய ஆட்சி காலம் முடிவடைகிறது. முடிவடைகிற நேரத்தில் தேர்தலுக்கான அறிவிப்புகள் செய்ய வேண்டும். ஆகவே இது பெரும்பாலும் இந்த தேர்தல் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே நேரம் இந்த தேர்தல் முடிவடைந்து யார் ஜனாதிபதியாக வந்தாலும் உடனடியாக பாராளுமன்ற தேர்தல் நடக்கும். ஏனென்று சொன்னால் அந்த அதாவது வெற்றியுடன் தனக்குரிய ஆட்சி பார்லிமன்ற அதிகாரத்தை பெறுவதற்கும் வருகிற ஜனாதிபதி நிச்சயமாக முடிவெடுப்பார். நான் நினைக்கிறேன் அது யார் ஜனாதிபதியாக வந்தாலும் அடுத்ததாக உடனடியாக இந்த பாராளுமன்ற தேர்தல் நடைபெறும்.
பாராளுமன்றத்தில் அமர்விலே ஜனாதிபதி அவர்கள் வந்து கலந்து கொண்டிருந்தார். எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமலுக்கு வெளிநடப்பு செய்ததை பற்றி அவர் மிக ஆக்ரோஷமாக பேசியிருந்தார் சஜித் பிரேமதாஸ் அவர். இது நியாயமற்ற தன்மையாக அங்கே மதிக்கப்படுகின்றதா? எப்படி அந்த ஊடகங்கள் பார்க்கின்றன?
சஜித் பிரேமதாசா அப்படி ஒரு கேள்வி கேட்கிற போது அவர் மறுமொழி சொல்லாமல் வெளியேறி போனது என்ற ஒரு பக்கம் அங்கு இருக்கிற போது, இன்னொரு பக்கம் சஜித் பிரேமதாசாவை பார்த்து உங்களையும் பிரதமர் பதவியை ஏற்குமாறு தானே கூப்பிட்டார்கள், நீங்கள் ஏன் செல்லவில்லை, உங்களால் முடியாது என்று தானே செல்லவில்லை, நீங்கள் போயிருந்தால் இன்று ஜனாதிபதி ஆகியிருக்கலாம் தானே என்றவாறும் அவருடைய உரையாடல் அங்கு அமைந்திருந்தது. ஆகவே அது இரண்டு தரப்புக்கும் உண்மையிலேயே வந்து கோட்டாபய ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்காவை கூப்பிடுவதற்கு முதல் சஜித் பிரேமதாசாவிடம் தான் அவர் கதைத்திருந்தார். நீங்கள் வந்து பொறுப்பை எடுங்கள், எனக்கு நெருக்கடிகள் கூடிக்கொண்டிருக்கிறது, நீங்கள் பொறுப்பு எடுங்கள். ஆகவே அந்த நேரத்தில் கோட்டாபய அவர்கள் எதிர்பார்த்தார் சஜித் பிரேமதாசாவை, அனுரகுமாரவை கூட எதிர்பார்த்தார். ஆனால் அவர்கள் இதுவரை செல்லவில்லை. என்னை பொறுத்தவரையில் மிக தந்திரசாலியாக ரணில் விக்ரமசிங்கா செயற்பட்டார். பலர் பல விமர்சனங்கள் சொல்லலாம், குறிப்பாக ரணிலைத்தான் அவர்கள் முக்கியமாக குறிவைத்தார்கள் என்று. அவ்வாறல்ல, மஹிந்த ராஜபக்ச ரணிலுடன் கதைப்பதற்கு முன்பாக கோட்டாபய ராஜபக்ச சஜித் பிரேமதாசாவுடன் தான் முதலில் கதைத்திருந்தார். ஆகவே வழமையாக பாராளுமன்றத்தில் ஒருவருக்கு ஒருவர் எதிரெதிராக உரையாடுகிற ஒரு வழமை இருக்கிறது. சில விடயங்களில் மறுமொழி சொல்லாமல் போனதில் எதிர்காலத்தில் அவருக்கான வேறு விதமான மறுமொழிகளும் வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஏனென்றால் அரசியல் ஒரு சதுரங்கம், அதில் என்ன நடக்கும் என்று யாரும் சொல்ல முடியாது. ஆகவே அதுக்கு எதிராக வேறொரு வடிவத்தில் அதில் பதில் வழங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
நீங்கள் கூறுவது போலவே பல விடயங்களை நாங்கள் பார்த்திருந்தாலும் உண்மையிலேயே பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டில் எல்லோரும் இணைந்திருப்பதன் மூலமே பல நன்மைகள் தமிழர்களுக்கு கிடைக்கிறது சாத்தியக்கூறு இருக்கும் என்று நினைக்கின்றோம். நன்மைகள் கிடைத்துவிட்டாலும் ஒற்றுமையாக நின்றோம் என்ற ஒரு கருத்துப்பாடு கூட வரலாம். நீங்கள் கூறியது போலவே பரப்புரைக்கு நிதி சேர்த்து தேவை என்ற பக்கங்களும் இருக்கின்றது. ஆனாலும் சில கட்சிகளுக்கு நிதிகளை வழங்குகின்ற புலம்பெயர் நாட்டில் இருக்கின்ற நிதி வழங்குனர்கள் நிச்சயமாகவே ஒன்றுபட்ட என்ற அந்த நிலையில் நிச்சயமாக நிதிகளை வழங்குவார்கள் என்பதும் ஒரு உண்மையான விடயம். ஒரு எங்களுக்கான ஒரு ஒற்றுமை நீடிக்குது என்று சொல்லி சொன்னால் அதற்கான ஒரு ஒருங்கிணைப்பை செயற்படுத்தி நிச்சயமாக நிதி உதவிகளை புலம்பெயர் நாடுகளிலிருந்து வழங்குவார்கள் என்பது உண்மையான விடயம். அதற்கு கட்சிகள் ஒன்றுபட வேண்டும். அது ஒன்றுபட்டதன் பின் தான் அதற்கான நிலைப்பாடு மக்களிடையே உருவாகும் என்பதுதான் உண்மையான விடயம். அதனால் கட்சிகள் ஒன்றுபடுங்கள். ஒன்றுபடுகின்ற போது தமிழர்களின் ஒற்றுமை என்பது நாங்கள் பேசிக்கொண்டது போல திரு சபா குகதாஸ் அவர்களும் கூறிக்கொள்வது போல உண்மையிலேயே ஒற்றுமை என்பதன் பின்னணியில் பல விடயங்கள் எங்களை வந்தடையக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இருக்கின்றது. பல புலம்பெயர் பல நாடுகளிலிருந்து வருபவர்கள் ஒற்றுமையாக நாங்கள் இருக்கின்ற போது எங்களோடு ஒரு தலைமையின் கீழ் இணைந்திருந்து பேசுவதற்கு ஒரு சிறப்பாக இருக்கும் என்பது உண்மையான விடயம். அதனால் நாங்கள் ஒற்றுமை என்ற அந்த பதத்தை சொல்லுவது மட்டுமல்ல, செயலிலும் அனைத்து கட்சிகளும் செயற்பட வேண்டும். கஜேந்திரன் பொன்னம்பலகுமார் அவர்கள் கூட நிச்சயமாகவே இந்த பக்கங்களை சிந்திக்க வேண்டும் என்பதையும் இந்த வழியிலே கூறிக்கொண்டு இன்றைய அரசியல் ஆய்வுக்களத்தில் சிறப்பாக எங்களோடு வழமையாக தாயகத்திலிருந்து இணைந்து தகவலை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரு சபா குகதாஸ் அவர்கள் இணைந்து சிறப்பித்திருந்தார். செலவு யாழ் மாவட்டத்தின் அமைப்பாளராகவும், அது மட்டுமில்லாமல் வரலாற்று ஆசிரியராகவும், அது மட்டுமில்லாமலுக்கு வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினராகவும் இருந்து தன்னுடைய பணிகளை செய்து வருகின்றார். அது மட்டுமில்லாமல் பொதுவாக பல பொது பணிகளையும் செய்து வருகின்ற ஒருவராக இணைந்து முக்கியமாக தமிழர்கள் தேவையான நிலைப்பாட்டை ஒரு புது நோக்கோடு கலந்து சிறப்பித்து வருகின்றார் பல வருடங்களாக எங்களோடு. அவருக்கு நன்றி சபா குகதாஸ் அவர்கள். அடுத்த அரசியல் ஆய்வுக்களத்தில் மீண்டும் ஒரு அரசியல் ஆய்வுக்களத்தில் இணைந்து கொள்ளும் வரை உங்களிடம் விடைபெறுகின்றோம். நன்றி.
முல்லைத்தீவு மாவட்டத்தை குறிவைத்து மகாபலி அபிவிருத்தி வலயம் பலாயிரக்கணக்கான நிலங்களை சுவீகரிக்கின்ற ஒரு செயற்பாட்டை முன்னகர்த்துகின்றது. அம்பாறை போன்ற மாவட்டங்களில் தமிழர்களுடைய நிலங்கள் அபகரிக்கின்ற செயற்பாடு மீண்டும் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்ற ஒரு செயற்பாடுகளை அங்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக சகல அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் ஒரு தனியார் கோட்டல் ஒன்றில் ஒன்று கூடி கலந்துரையாடி இருந்தார்கள். தமிழ் மக்களினுடைய நியாயமான அபிலாசைகளுக்கு அவற்றை பெற்றெடுப்பதற்கான வழிமுறைகள் போன்றவற்றிற்கு ஒற்றுமையாக இணையாமல் அவை சாத்தியமில்லை என்பது.
அரசியல் ஆய்வுக்களம். உண்மையோடு தமிழர்களின் உரிமை காக்க உரசிவிடும் தீக்குச்சி என தன்னை நிலைநிறுத்தி தமிழரின் அரசியல் பேசும் களமாக உங்களை தேடி வருகிறது அரசியல் ஆய்வுக்களம். அரசியல் ஆய்வுக்களம்.